கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கேன் ஐயா.
எவ்வளோண்ணா?
ஐயா பதிமூணாயிரத்தி ஐநூறு ஐயா.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஏன் பதினேழாயிரம் சொன்னான் ஐயா.
என்ன விசேஷம்ண்ணா?
ஐயா கோயில் குடையில் நேரம் சுற்றி சுற்றி கிராமங்கள் ஃபுல்லாக, அதனால இப்போ கிராம ரீதியில் ரேட்டு ரேட்டாக இருக்கு ஐயா.
எங்கே? ஆ, அதனால் ரேட்டு கூட இருக்காண்ணா?
கூட இருக்குது, கூட இருக்குது.
எவ்வளோ கூட இருக்கும்?
என்ன கிடாய்க்கு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு கூட இருக்குது.
ஆ, அவங்க நல்லா சம்பாதிக்கிட்டுன்னா.
ஆமாம், நல்லா ஆட்டு வியாபாரம் நல்லா சம்பாத்தியம் பண்ணுதாங்க.
ஆ சரி சரி.
என்ன செய்ய, கறிக்கடைக்காரங்க வாங்கி ஒன்றும் செய்ய முடியல.
ஆ சரி. நம்ம கோயில் கொடைக்கு நல்ல கிடா வாங்கி தான் ஆகணும்.
நல்ல கடாயை வாங்கி வெட்டணும்னுட்டு ஒரு ஆமாம்.
ரேட்டை பார்க்கல. ஆ சரி. எவ்வளோ முடிஞ்சுன்னா?
முப்பத்தி ஆறுங்கார அவரு.
ஆ,
அப்படியே எடுத்துக்கிட்டு போனோம்.
என்ன இந்த கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்?
ஆமாம், முப்பத்தெட்டாயிரம்.
என்ன விசேஷம்ண்ணா? என்ன விசேஷம்ண்ணா?
அங்கே கோயிலுக்கு கோயிலுக்கு
கோயில் எங்கேண்ணா? கொடை
நாங்குநேரி
நாங்குநேரி. ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னான்.
ஆ, எவ்வளோ முடிச்சீங்கண்ணா?
முப்பத்தெட்டு
முப்பத்தெட்டாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு நாற்பது கிலோ இருக்கும்.
ஆ, ஆனால் அழகுக்காண்டி வாங்கியிருக்கிய, ரேட்டு கொடுத்துருக்கிய.
அளவு வேண்டிங்க.
கோயில் கொடை கொடைக்கு நல்ல கிடா வேணும், கிராண்டாக தெரியணும், அதனால் ரேட்டை பார்க்கல.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
அது இல்லைடா.
என்ன கோயில் கொடை எங்கண்ணா? கோயில் கொடை அதான் எந்த கோயில்ண்ணா?
கோயிலுக்கு கொண்டு போகணும். அந்த திசைமலைக்கு அங்கே தெரியுமா? ஊர் தெரியுமா?
ஆ,
நடுவூர் தெரியுமா?
நடுவூரா?
நடுவை குறிச்சி.
நடுவக்குறிச்சி திசையோட பக்கத்தில்.
ஆ சரி, நடுவு சுடுற மாதிரி சுடுற கோயில்.
என்னைக்கு கொடைண்ணா? என்னைக்கு கொடை?
வார வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை நைட்டு கூட ஜெயிப்பாக இருக்கும்.
வர வெள்ளிக்கிழமை. ஆ சரி. நடுவூர். ஆ
வார வெள்ளிக்கிழமை கூட அதுக்காக வாங்கிட்டு போகிறேன்.
ஆ ஆ.
ஏன்னா
சீக்கிரம் எடுமையா, சந்தை உழைய போகுது.
பாய் பக்ரீத்து கிடாவா?
ஆமாம் தான்.
ஆமாம், பக்ரீத்துக்குடா.
ஆ, என்ன கிடா பாய் இது?
இது வந்து நாற்பத்தி ஒரு ரூபா வருது.
ஆ,
கொங்கு கொங்கு கர்நாடகா கடை.
கர்நாடகா.
கர்நாடகா கொங்கு.
இதுக்குன்னே பக்ரீத்துக்குன்னே வளர்ப்பீங்களா?
பக்ரீத்துனே என்ன இருபது நாள் இருக்குது.
பக்ரீத்துக்குன்னு ஸ்பெஷலாக வளர்க்குறது.
பக்ரீத்துனே வளர்க்கும், குட்டியை எடுத்து
ஓ சரி சரி.
பக்ரீத்துக்குன்னு.
வளர்க்கும்.
அது எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட் ஒரு அறுபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
அறுபத்தஞ்சி கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
இல்லை நாற்பத்தி ஓராயிரம் ரூபா.
நாற்பத்தி ஒன்றாயிரம். நீங்கள் வியாபாரியா?
ஆமாம் ஆமாம், வியாபாரி தான்.
வளர்க்கவும் செய்யும், வியாபாரம் பார்க்கும்.
வியாபாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது கடா தென்காசிலேருந்து வந்திருக்கு.
தென்காசி.
இது கடா மதுரையிலேருந்து வந்திருக்கு.
ஆ, உங்கள் ஃபோ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
Eight one four eight four zero double two eight five.
இந்த மாதிரி பக்ரீத்து கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடு.
நல்லா பெருவெட்டு கடை இருந்தால் மட்டும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ,
ஆ, வேறு
ஐம்பது நல்ல பெருவெட்டு
நல்ல பெருவெட்டு,
ஆ வேறு கிடா
நல்ல
ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் கடை இருக்குது.
கிடா வச்சிருக்கிய?
நல்ல
குறைஞ்சது எவ்வளோ வரும் பாய்?
ஒரு சின்ன கடை நான் விற்கல, பெரிய கடை தான் விற்கிறேன். சின்ன கடை அங்கே இங்கே கிடையாது.
நல்ல சின்ன கடா கிடையாது, நல்ல பெருவெட்டாக தான் இருக்கு.
இது
ஏப்பா இந்த வியாபாரத்தை புண்டை வாங்க உங்களுக்கு புண்டையெல்லாம் வலிக்கு.
ஒன்று பேச்சு பையன் இது ஒட்டுக்கா இறக்கடை ரெண்டே புள்ளி பாய், ரெண்டு பல்லு பல்ல பிடிச்சி பார்த்துக்கணும்.
என்ன கிடா பாய்?
இது நாட்டுக்கடா.
நாட்டு கிடா.
நாட்டுக்கடா எட்டியாபுரம் கொட்டுமரை.
ஆ, இது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது ஒரு அப்படியே உயிரோட தூக்கி வச்சோம்னா ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சு கிலோ. இது வந்து முப்பத்தி ஒரு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
முப்பத்தி ஓராயிரம்.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து இருபத்தி ஆறு ரூபா இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்காங்க.
நீங்கள் எவ்வளோ கொடுப்பியா?
நான் வந்து இருபத்தெட்டு ரூபானா கிடாயை கொடுத்துருவோம்,
ஆ சரி சரி. இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
சும்மா கேட்பாங்க,
அண்ணா எவ்வளோ கொடுத்தியா?
ஏன் வியாபாரி கேட்காங்க.
ஆமாம் இந்த ஆ அதான் எவ்வளோக்கு முடிக்கணும்?
அந்த க கருப்பு தானே குறும்ப முப்பத்தி ஏழு ரூபா.
ஆ ஆ முப்பத்தி ஏழாயிரத்துக்கு முடி.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ நீங்கள் வியாபாரி.
நாற்பத்தி ரெண்டு சொல்லி நாற்பது ஃபைனல்னு சொல்லி நான் முப்பத்தஞ்சு கேட்டு முப்பத்தாறு கேட்டு முப்பத்தி ஏழுன்னு முடிச்சிருக்கேன்.
ஆ கூட ஐநூறுரூவா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஐநூறுரூவா வந்தால் கொடுத்துடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தெட்டு எழுபது தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஒன்று அறுபத்தி ரெண்டு.
ஆ
நாலு கிலோ இருக்குமாடா? அப்படி எடுங்க, ஜூம் பண்ணி எடுங்க.
முட்டை நாலு கிலோ இருக்குங்க.
ஒரு தடவை அடித்து பாருங்க. ஒரு
காமிச்சா போகிறதில்ல, நமக்கு இந்த டைம் சரியாக இருக்கும். இங்கேயே டைம் சரியாக இருக்கும்.
சரி
இருந்துச்சு.
ஆ பெரிய வியாபாரி அவர் தான்.
பாய், பக்ரீத்து கரடியை பிடிச்சிட்டு வந்திருக்கியா?
ஆமா, நம்ம எப்பவுமே வருஷம் வருஷம் அப்படிதானே கொண்டு வர்றது.
ஆ ஆ சரி.
ஆமா, நம்ம டவுனு தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா பாய்? இங்கே தான் பக்ரீத்துக்குன்னே வளர்ப்பீங்களா?
ஆமா, பக்ரீத்துக்கே வளர்த்து கொடுக்கறது நம்ம.
இது கர்நாடகா குறும்பை.
கர்நாடகா குறும்பை.
இது வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
இது லைவ் வெயிட்டுன்னு பார்த்தா ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது கிலோ, அறுபத்தஞ்சு கிலோ இருக்கு.
ஆ சரி சரி. அறுபத்தஞ்சி கிலோ. எவ்வளோ சொல்கிறிய பாய்?
நம்ம நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதோம், ஏறி இறங்கி கொடுக்க வேண்டியதான்.
ஆ ஆ சரி.
ஆமாம், கேள்வி முப்பத்தெட்டு ரூபா கேட்காங்க, கூட ரெண்டு ரூபா எதிர்பார்க்குறோம்.
எவ்வளோ கேள்வி இருக்குது பாய்? ஆ கூட ரெண்டு ரூபா எதிர்பார்க்குறீங்களா? வந்தால் கொடுத்துருவீங்க.
ஏன்னா வளர்ப்பு இருக்குல்ல, ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஆ இந்த அழகுக்கு வாங்குவாங்க.
கண்டிப்பாக
ஆ அதுக்கும் ஒரு ரேட் இருக்குது.
கண்டிப்பாக.
ஆ சரி சரி.
ஏன்னா இன்னும் நாட்களும் இருக்கு.
நீங்கள் வியா நீங்கள் வியாபாரியா பாய்?
நம்ம வியாபாரி தான்.
வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் சொல்லுங்க அண்ணா.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ மூணு.
ஆ இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிடக்குது, வீட்டில் கிடக்குது, வீட்டில் கிடக்குது.
வேறு வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
ஆ இருக்குது, வீட்டில் கிடக்குது.
எல்லாம் இதை மாதிரி பெரிய கிடா தான்.
வெங்கடாபுரி கிடக்குது, விசாகப்பட்டினம் இது மாட்டுல பிரீடு கிடக்குது.
ஆ ஆ
ஒவ்வொரு ஜாதியை பொறுத்து இருக்குது. வீட்டில் கிடக்கு.
வேணா வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம்.
நம்ம எல்லா ரகத்துலையும் ஒன்று ஒன்று போடுவோம்.
ஆ சரி, டவுன் வந்தால் வாங்கிடலாம்.
டவுனில் இருக்குது, டவுனில் இருக்குது.
நீங்கள் பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களா?
இல்லை, வீட்டில் வச்சு தான் மாடியில் போட்டு வளர்க்குறோம்.
ஓ, மாடியில். சரி.
எங்கள் மச்சான் மெட்ராஸில் வளர்க்காரு, அவர் பெரிய வியாபாரி. இப்போ பார்ப்பார் அவர்.
ஆ சரி சரி.
ஆமாம், பார்த்துட்டு உடனே எனக்கு அடிப்பார் அவரு.
ஆ அப்போ இதுக்கு நிறைய
ஸ்டார் ஃபார்ம்
அது ஸ்டார் ஃபார்ம்.
செ
சென்னையில் வேணால் அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
செலவு பண்ண நிறைய பண்ணுவீங்க.
செலவு நிறைய பண்ணுவோம் ஆடுக்குன்னு தான்
ஆ ஆ சரி சரி.
ஒரு நாளைக்கு நூறுரூவா செலவாகும்.
இதே தொழிலாக பார்க்குறீங்க?
இல்லை, தொழில் சைடாக தான் பார்க்குறோம். நாங்கள் வேறு வியாபாரம் பார்க்குறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வளர்க்குறோம்.
ஆ ஓ சரி சரி. நல்ல கிடாவாக கொடுக்கணும் பக்ரீத்துக்கு.
ஆமாம், பக்ரீத்து வளர்த்து நல்லா தான் கொடுக்கணும்.
ஆ
நல்லா கொடுக்கணும்.
ஆமாம், சரி.
சரி.
உங்களை தேடிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
பாய், ஒரு கிடா கொடுத்துட்டீங்களா?
ஒரு ரெண்டு கடை கொடுத்து கொண்டு வந்தோம்,
ரெண்டு கடை கொண்டு வந்தோம், ஒன்று கொடுத்துட்டோம்.
ஆ ஆ எவ்வளோ
ஒன்று கொடுத்தாச்சு, ஒன்று நிக்கி.
அது முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போச்சு.
எவ்வளோ? ஆ முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போச்சு. அது முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போச்சு. அது கறி விலை
பக்ரீத்துக்குன்னு இந்த மாதிரி பெரிய கிடா வாங்க ஆள் வர்றாங்களா?
இன்னும் வரல. இன்னும் ரெண்டு வாரம் ஆகணும்.
ஆ ரெண்டு வாரம் ஆகும்.
இன்னும் வியாபாரி எல்லாம் வியாபாரி தான் வந்திருக்காங்களா, வாங்க ஆள் கம்மியாக தான் வந்திருக்காங்க.
ஓ ஓ சரி சரி.
ஆமாம், இன்னும் ரெண்டு வாரம் ஆகணும். ஏன்னா ஸ்கூல் இருக்குது.
ஆமாம், இப்போவே வளர்க்கணுமேனு யோசிப்பாங்க அண்ணா.
ஆமாம், யோசிக்கிறாங்க. நம்ம இறை போட்டு வளர்க்கணும்ல. ஒரு நாளைக்கு தீ தீனியே நூறுரூவா ஆயிரம் இறை செலவு.
வெயிட்டு இறங்கிடக்கூடாது என்ன.
ஆமாம், அது ரெண்டு கடைசி ஒரு வாரம் ரெண்டு வாரமாக அவங்களுக்கு தெரியாது.
நீங்கள் வளர்க்குற நீங்கள் வளர்க்குற மாதிரி வளர்க்க மாட்டாங்க.
இடம் விட்டு இடம் வரும்போது கொஞ்சம் இதாகும், குட்டி உடையும்.
ஓ, அதுக்காண்டி இன்னும் ரெண்டு வாரம் ஆகும்.
ரெண்டு வாரம் ஆகும். அடுத்த சந்தைக்கு அடுத்த சந்தைக்கு கொஞ்சம் வியாபாரம்
ஆ சரி. இப்போ ஒரு கண்காட்சி மாதிரி கொண்டு வந்திருக்கிய, அப்படி தானே?
எப்படி இருக்கு மார்க்கெட்டு.
அடுத்த வருஷம் இதோட வேற வேற மாதிரி வரும் அடுத்த வாரம்.
அப்படியா?
அது இன்னும் ரெண்டு கிடக்குது. அடுத்த வாரத்து வரும்.
ஆ சரி சரி.
வேணும்னா ஃபோன் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
யூ யூடியூப்ல வரும்ல. என்ன ஒன்றும் இல்லை. என்ன காரா பிடிச்சாச்சா? ஏன் என்ன பேச முடியல.
இது என்ன கிடா இது பாய்?
இது மதுரை கடாண்ணே, மதுரை கடா.
மதுரை கிடா. ஆ எவ்வளோக்கு முடிச்சிய பாய்?
ஏன்னா நாங்கள் இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
ஆ முப்பதாயிரம்.
குட்டி ஆமாம், நல்லா பார்க்க நல்லா செல்லமாக நிற்க, நல்ல கலர் இருக்குன்னு பிடிச்சனால முப்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆ ஆ ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு நமக்கு பிடிச்சமா வரலண்ணே, பிடிக்கலாம்.
ஆ ஆ
ரேட்டு ரேட்டு சௌரியமாக பிடிக்கலாம், கறிக்கலாம் பிடிக்கலாம். இது நம்ம குருவானுக்காண்டி ஆசைப்பட்டு பிடிச்சிருக்கோம்.
ஆ ஆ கலருக்காண்டி அந்த கலர்.
அதனால அந்த விலை ஆ கலருக்காண்டி செல்லமாக நிற்கும், முட்டாது வைக்காது, பக்ரீத்துக்காண்டி பிடிச்சிருக்கோம்.
ஆ ஆ பக்ரி பக்ரீத்துக்கு. ஆ சரி சரி. இது எவ்வளோ எத்தனை வெயிட் இருக்கும் பாய்?
ஏன்னா வெயிட் இது முப்பது கிலோ இருக்குண்ணே, முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ. எவ்வளோ பேர் சாப்பிட்லாம்?
சாப்பிடுங்க, நம்ம அள்ளி விளம்புக்கு தானே. நம்ம டெய்லி வீ வீட்டுக்குன்னா ஒரு கிலோ எடுப்போம், ஒரு கிலோ ரெண்டு கிலோ எடுத்து மீதெல்லாம் அள்ளி விளம்பு தானே.
ஆ வீட்டு முன்னாடி கட்டி போடுறதுக்கு அழகுக்கு.
ஆமாம், அழகுக்கு பத்து இருபது நாள் மேய்க்க அழகாக இருக்கும்.
ஓ, அதனால ரேட்டை பார்க்கல.
ஆமாம்
ஆ, அந்த கலருக்காண்டி கொடுத்துருக்கிய.
ஆமாம்,
ஆ சரி.
சரிண்ணே. ஜிபேல போட்டுள்ள, ஜிபேல போட்டு நான் போட்டு ஜிபேல போட்டு விடுறேன்.
இல்லை சிங்கம் மட்டும் எங்க சிங்கம் மட்டும் எங்க
பன்னெண்டு ரூபான்னு கொடுத்துட்டேன். இப்போ வரைக்கும் இது இருபத்தி ஏழு கேட்டால் என்ன எனக்கு லாபம்? ஒரு வருஷம் வளர்த்துருக்கேன்.
ஒரு வருஷம் நானா போதும் போதுமா?
ஒரு வாரம்
ரெண்டா ஒரு ரெண்டா அடுத்த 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 நான் பிடிச்சிரும் பிடிச்சிரும் இரு இரு கொடுத்து இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்.
பன்னெண்டு ரூபாய் கொடுத்து இருபத்தி ரெண்டு ரூபாய் என்னன்னா இது?
கொடுத்து கொடுத்துரும் மாமா கொடுத்துரும் கொடுத்துரு மாமா.
இருபத்தாறு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா
அந்த பெரிய குட்டி நான் தான் மாமா எடுப்பேன். அந்த பெரிய குட்டி நான் தான் எடுப்பேன்.
இருபத்தி ஏழு ரூபா
அந்த பெரிய குட்டி நான் தான்.
ஃப்ரீயாக கொடுத்துருங்க.
ஆ அவரு அப்படி கடையிலேருந்து அப்படியே நேரம் வந்திருக்காரு.
பிடிங்க முதல்ல எழுதுறேன்.
சொல்லுங்க.
இல்லை
பாய் இன்னொரு கிடா வாங்கியிருக்கியா?
ஆமா,
இது எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
இல்ல இதுவும் அதே மாதிரி முப்பது கிலோ இருக்கும். முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
ஓ, எவ்வளோ சொன்னாங்க பாய்?
அவங்க சொன்ன முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ,
ஆமா, நம்ம வந்து முப்பது ரூபாய் முடிச்சிருக்கு. இதுவும் முப்பது ரூபா தான் முடிஞ்சிருக்கு.
முப்பதாயிரம்.
முப்பது ரூபா நெருங்கி முடிஞ்சிட்டு.
ஓ சரி சரி.
இது அந்த தம்பி ஆசைப்பட்டாங்க, தம்பிக்காரே பிடிச்சிருக்கு.
ஆ, நல்ல கிடாவா ரெண்டு.
நல்ல கடை, நல்ல கடை, ஜம்முன்னு வரும். அதுவும் இதுவும் அதுவும் ஒண்ணுக்கு ஒண்ணு சொல்லாச்சிக்க முடியாது.
இந்த இடம் இந்த இடம் பக்ரீத்துக்கு நல்ல கிடாவா அமைஞ்சிட்டா இந்த வருஷம் நல்லா இருக்குமா?
இடம் சூப்பர் சூப்பர் குட்டி. இந்த வந்து நமக்கு தான் நல்ல குட்டி.
ஆ சரி சரி.
நம்ம தான் போடணும். எண்பத்தாயிரம் கேட்கணும்.
இது ரெண்டே கொடுக்க மாட்டேன்.
நான் கேட்கல மாமாவுக்கு.
இது ரெண்டே கொடுக்க மாட்டேன்.
மாமா நான் மேலே கேள்வி இருக்கோம். பாஞ்சு ரூபாய் கேட்கணும். ஏன் பொய் ஏன் சொல்லு? நம்ம பொறுத்து கேட்கணும். மேலே நிக்க வேற ஒண்ணும் கிடையாது.
பத்து கிடாய் உன் கிடாய் மொத்தம் பேசுகிறேன் அடிச்சு அதே மாதிரி தான் எல்லாரும் அவங்க தேவைக்கு அவங்கவுங்க பொருளை தான் மதிப்பிக்க முடியும்.
இந்த ரெண்டு கடை நான் கீழே தான் வரும்.
மூணுமே ஒன்று அஞ்சு முடிக்கியா எனக்கு அப்பவும் அப்பவும் எனக்கு கம்மி தான்.
இந்த ரெண்டு கடை கீழே தான் கேட்பேன். ஏன்னா அந்த ஒரு பொட்டை வச்சு தான் நான் கேட்கேன்.
ஒன்று அஞ்சு முடிக்கியா?
ஆகும்னா நான் வந்து கதறிக்கிட்டு இருக்க மாட்டேன். அவர் எண்பத்தாயிரம் கேட்காது. நான் வந்து எண்பது கேட்டு எண்பத்தஞ்சு அப்படி கேட்க மாட்டேன்.
ஒரு வாரத்தை அடுத்த வாரம் அடுத்த வாரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் அவ்வளோதான்.
மொதல் காலையில் எனக்கு ஒரு லட்சம் கேட்க தெரியும். அதான் தொண்ணூத்தெட்டு கேட்டு ஒரு லட்சம் இல்லை.
கடைசி இன்னும் ரெண்டு வாரம். ஆமாம், இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு எனக்கு.
நான் அப்படியே தான் கேட்டேன். எண்பத்தாயிரத்து கேட்டார். நான் மனசாட்சி அப்படியே கேட்டேன்.
அது அவங்க கேட்க கேட்க அதுக்கு
அதான் நான் கொண்டு விற்கணும், எனக்கு செலவு இருக்கு. இன்னும் சந்தை எத்தனை சந்தை ஏற்றி அடிக்கணும். ஆமா நான் குறைச்சா ஆமா என்ன ஒன்னாஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் கேட்டாரு.
அவனும் அவனும் வியாபாரி தான். அவனும்
ஆ நானும் கொண்டு விற்கணும்.
ஒன்று அஞ்சு லாபம் தான்.
இது தெரியாத ஆள்கிட்ட சொன்ன மாதிரி சொல்லாதானே.
ஏன்னா நானும் உனக்கு வாங்க
தம்பிக்கு தானே சந்தோஷமா தான். எவ்வளவு ஐயாயிரம் ஏன்டா பார்க்க முடியாதோ? ஏன்டா எத்தனை குட்டி வேண்டி போயிருக்கேன். அவனை என்ன சொல்லியிருக்கேன்? என்ன இருந்து வாங்காம போயிருக்கேன் என்னைக்காவது போண்ட
ஒன்று அஞ்சு கிலோ பிடிக்காதான்னு எனக்கு தெரியும்.
நான் சொல்லு.
நான் அந்த ஒன்று அஞ்சு கிலோ கேட்காண்டான்.
ஒரு லட்சத்துக்கு கேட்டாங்க.
ஒன்று கேட்காம ஒன்று அஞ்சு கிலோ வேண்டாங்க.
அஞ்சு அஞ்சா கால் கூட
அதான் மூணுமே ஒன்று அஞ்சு. அதே எவ்வளோ லாபம் அவனுக்கு தெரியுமா?
இது கீழே தானே இருக்கு. இது சின்ன கடை தானே.
ஒன்று பத்து கேட்கான் ஒன்று ஒன்று கேட்கணும், ஒன்று பத்து கேட்கேன்.
முடியாது.
அடுத்த வாரம் குட்டி விட்டுருவேன்.
நான் வாங்கி முக்கி முக்கி போட்டு சும்மா உனக்கு வித்து தான் தருவேன் தவிர வேற ஒண்ணும் கிடைக்காது.
அடுத்த வாரம் குட்டி விட்டுருவேன். அப்படி நீ கூடு கண்டிப்பா.
ஆகும்னா சொல்லு, அவுத்துக்கிட்டேன். ரூபா ரொக்கம் வாங்கிக்கோ. கடன் கடலாம் வேண்டாம்.
ஏன் அஞ்சு ரூபா ஒரு வாரம் தீவனம் ஆகாது எனக்கு நீ நினைக்கிறது கிடையாது.
மாப்பிள மாப்பிள ஓட்டு போ போட்டோம்.
ஆஹா
எவ்வளவு? ஒண்ணு ஒண்ணு அஞ்சானே?
ஏழு
கணக்கு பாருங்க மாமா.
எவ்வளவு?
இதுதான் கேட்காப்ல.
வேற ஐயப்பா ஒன்று அஞ்சுல ஒன்று ஒன்று நடக்கும்.
அப்புறம் அப்ப ஒன்னு தான் அவர் கேட்காரு மாப்பிள.
அவங்க ஒன்றில் ஒன்று அஞ்சு ரூபா பார்க்கலாம். ஒன்று அஞ்சு பார்க்காத ஒன்று அஞ்சு தான் அதே கம்மி தாங்க.
போட்டு மாப்பிள அவுத்து விடும்.
ஏழு இந்த கடை எவ்வளவு விற்கும்? அது தெரியும், அதுதான் நான் குறைச்சாங்க. அப்பதான் நேற்று இதை விட பெரிய கடை பிடிச்சி முப்பது ரூபாய்க்கு அவுத்து விடுதான். ஒரு கருப்பு சுத்த கருப்பு வீட்டுல வளர்த்த கடை.
மூணு கிடா எவ்வளோவுக்கு பேசுனீங்கண்ணா? ஒன்று அஞ்சுக்கா?
ஒரு லட்ச ரூபாய் கேட்டால் அவன் ஒன்று அஞ்சு கேட்காங்க.
ஆ ஆ வாங்கி விற்றுட முடியுமாண்ணா?
விற்கிறதுக்கு தான் கேக்கு, எவ்வளோ வருதோ விற்க வேண்டிய. கிடாய்க்கு ஒரு ஐநூறுரூவா கிடச்சா விற்கணும்.
சரி, அவ்வளோதான் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்
ஆ அது நாட்டு கிடாவாண்ணா?
ஆமாம், நாட்டு கடை
உங்கள் இதில் நான் பெரிய
மயிலம்பாடி கிராஸ் ஒன்று போட்டு மாதிரி ரெண்டும் நாட்டுக்கு.
பெரிய கிடாவாக இருக்கணும்னு பார்க்குறியா? அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோக்கு முடிச்சியா?
எதுங்க இதா?
ஆ இருபத்தி ஓராயிரம்.
இது இருபத்தோரு ரூபா.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
எண்ணிட்டு இல்லை. இருபத்தி ஆறு சொன்னாங்க. கடைக்குட்டி எண்ணிட்டு இல்லை. ஆ சரி.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இது பக்ரீத்துக்கு, அது கறி கடைக்கு.
ஆ பக்ரீத்துக்கு. ஆ எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்களா?
பக்ரீத்துக்கு தான் வாங்கிட்டு பத்தமடை.
பத்தமடை. அது கிடா ஒன்று எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அது எடை கணக்குண்ணா.
எடை கணக்கு ஏ, கிலோ கிலோ நானூற்றம்பது.
நானூற்றம்பது ரூபா கிலோ.
கட்டுப்படி ஆகுமாண்ணா உங்களுக்கு?
ஆ ஆயிரம்.
ஏதோ கிடைக்கும், அப்படி தானே? சம்பளம் கிடைக்கும். சரி சரி.
எப்படி பிடிச்சி சம்சாரம் தவளை
இது என்ன கிடா குட்டியா பொட்டை குட்டியா? வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா? குட்டி எவ்வளோ சொன்னாங்க?
மூவாயிரம் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
எவ்வளோக்கு வாங்கினியா? ரெண்டாயிரத்தி ஐநூறு. அண்ணா விலை கூட இருக்கா குறைய இருக்கா?
பரவாயில்ல, குட்டி பிடிச்சி வாங்கியிருக்கு.
வாங்கலாம். ஆ எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கோபால சமுத்திரம்.
ஆ அங்கேருந்து வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அங்கேருந்து வந்திருக்கோம்.
ஆ நல்ல குட்டி.
சம்சாரி தான், வழக்கம் தான்.
ஆ ஆ நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி நல்லா இது வேலிக்குட்டி, வேலையாட்டாங்குட்டி நல்லா பெருசாக அவ்வளோ வேற வரும்.
ஆ வே வேலியாடு குட்டி. ஆ
இல்லை நைட்லாம்.
ஆ
நீ இங்கிட்டு வா, சிம்மி அங்க ஊம்புற வேலையா, இங்க வா.
பாய், பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, பக்ரீத்துக்கு விற்க தான் வந்திருக்கோம்.
விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, விற்க கொண்டு வந்திருக்கோம்.
ஓ சரி சரி. இது நாட்டுக்கிடாவா?
நாட்டுக்கடா, சுத்த நாட்டுக்கடா.
ஆ, எவ்வளோ சொல்கிறிய பாய்?
நாற்பது ரூபா சொல்கிறோம்.
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா பாய்?
சேர்மாதேவி.
சேர்மாக்கு.
சேர்மாதேவி.
இது பல்லு எத்தனை பாய்?
பல்லு வந்து எட்டு பல்லு.
எட்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு கறி மதிப்பு ஒரு முப்பத்தஞ்சு கிலோ மேலே வரும்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரி?
ஆ, வீட்டில் வீட்டில் வளர்க்க தான் செய்கிறோம்.
உங்கள் ஃபோன் வீட்டில் வளர்த்து.
வியாபாரம் வளர்த்து விற்க.
ஆ, சம்சாரி.
ஆ,
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
nine five seven eight five seven one nine eight zero.
இந்த மாதிரி கிடா வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா பாய்?
நம்மகிட்ட இதேமாதிரி ஒரு பதினஞ்சு குட்டி கிட்ட கிடக்கு வீட்டில்.
கிடக்கு வாங்கி பக்ரீத்துக்குன்னே வளர்ப்பீங்க.
பக்ரீத்துக்குன்னே வளர்க்கணும்.
சரி.
சேர்மாதில் வந்து பள்ளிவாசல் தெருவில்.
ஆ, கிடா எவ்வளோக்குண்ணே வாங்கினியா?
இதான் பதினேழு ரூபா.
பதினேழாயிரம்.
பதினேழு.
எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க பத்தொம்பது ரூபா சொன்னாங்க.
ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல.
எங்கேருந்து வாங்க வந்தீங்க?
Melapalayam தான், இங்கே வாங்கிக்கிறோம்.
ஆ, இங்கே. எவ்வளோ வெயிட் இருக்கும் இது?
இது என்ன ஒரு இருபது கிலோ வரும் பாரு.
இருபது கிலோ. பல்லு?
பல்லு ரெண்டு பல் போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு. வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, குர்பானி.
குர்பானி. ஒரு குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், அதாவது விளம்பிடும். ஒரு குடும்பத்துக்கும் இல்லை, கொஞ்சம் எடுத்துட்டு மிச்சத்தை எல்லாம் விளம்பிடும். ஆடு இருந்தாலும் மாடு இருந்தாலும்.